இதில் வந்து 1.5 இன்ச்சில் வந்து நம்ம லைன் போட்டுட்டு இந்த ஸ்லீவோட இந்த லூஸ் பார்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லீவோட பாட்டம் வந்து இந்த லைனில் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி வச்சிடணும். மார்க் பண்ணும்போதே நம்ம லைட்டாக அப்படி இழுத்து தான் பிடிக்கணும். இழுத்து பிடிச்சிட்டு இந்த ஸ்டிச் ஸ்டார்டிங்கில் இருக்குல்ல நம்ம சைட்லேருந்து அங்கே ஒரு மார்க்கிங்கு, இது எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம். அப்படின்னா 1.5 இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை கஸ்டமர் எனக்கு எவ்வளோ ப்ளவுஸில் எவ்வளோ கிளாத் விட்டுருக்காங்களோ அந்த அளவுக்கே வேணும்னா இந்த அளவுக்கு மார்க் பண்ணி தான் ஆகணும். 2 இன்ச் கிட்டே இருக்குது, 2.5 இன்ச் கிட்டே நீங்கள் 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு கிராஸ் பேக்கில் என்ன பண்ணணுமோ அதே மாதிரி தான். இப்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஸ்லீவோட பேக் சைடு தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். இந்த பேக் சைடு ஸ்லீவோட பேக் சைடும் பேக்கோட பேக் சைடும் தெரியுது. இந்த இடத்துல இப்படி நல்லா ஸ்ட்ரைட்டை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். இதுதான் ஸ்லீவோட ஹைட்டு. ஸ்லீவோட ஹைட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே எக்ஸஸாக கிளாத் ஜாயின் பண்ணுறதுக்கு இருக்கா, அந்த கிளாத் வந்து நான் இங்கே விடுறேன் 1/2 இன்ச்சு. இப்போது நார்மலாக வச்சா என்ன ஆகுது, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கம்மியாகுது. அப்போது லைட்டாக அப்படி இழுத்தாதான் நான் ஸ்லீவோட ஹைட்டு வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு, லைனிங் ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி வைக்க தேவையில்ல. அதே மாதிரி இந்த அளவு பாட்டம் வந்து சேமாக இந்த அளவில் பிடிச்சிட்டு இந்த பாட்டம் சேமாக இருக்க மாதிரி வச்சுட்டு இப்படி, அப்போ தான் நம்மளுக்கு அந்த செஸ்ட்டோட அளவுக்கு கரெக்டாக நம்ம அந்த ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக வரும். அப்போ இந்த இதை நெயில வச்சு பிடிச்சிட்டு இந்த மாணிக்கு இங்கே 1/2 இன்ச் மேலே தையலுக்கு, எதுக்குன்னா இந்த கிளாத் இருக்கா அதுக்காண்டி. இதுக்கப்புறம் 1.5 இன்ச் இதையும் ஜாயின் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த கர்வ் போடணுமா, இந்த கர்வுக்கு வந்து இதே மாதிரி வேணும்னா இந்த சென்டரில் மட்டும் நம்ம அந்த கர்வ் இந்த மாதிரி நெயிலில் வச்சு பிடிச்சிட்டு ஒரு பாயிண்ட் வைக்கிறோம். அதுக்கப்புறம் மேலே ஒரு 1/2 இன்ச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த லைனை ஃபுல்லாக நம்ம இணைச்சிட்டு நீ அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம் இந்த மாணிக்கு. ஓகேவா? இதில் சின்ன டிப் என்னென்னா, இந்த லைனை இப்படி ட்ரா பண்ணுறோமா, இந்த லைனையும் இந்த லைனையும் ட்ரா பண்ணுறோம். இப்போ இந்த லைனையும் இந்த லைனுக்கும் கிராஸாக ஒரு லைன் போடுறோம். லைன் போட்டுட்டு இது ரெண்டுக்கும் சென்டரை ஆஃபாக பிரிக்கிறோம். ஆஃபாக பிரிச்சுட்டு மேலே ஒரு 1/2 இன்ச்சு. அப்போ இங்கே ஒரு ஸ்ட்ரைட்டில் 1 இன்ச்சு, இது வந்து 1 இன்ச்சு, இந்த கேப் வந்து 1/2 இன்ச்சு. அப்போது இந்த 3 பாயிண்ட்டையும் தான் இணைக்க போகிறோம் இந்த மாணிக்கு. இதுதான் ஸ்லீவோட பேக் சைடு. இப்போ கட் பண்ணும்போது இந்த கீழே பாட்டமு இந்த சைடில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை சிங்கிளாக விரிச்சிட்டு தான் நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த 1 இன்ச்சுலேயும் இந்த 1/2 இன்ச்சு இந்த பாயிண்ட்டு இந்த மூணையும் இணைக்கணும்.
உடஞ்சி தைக்கிறதா?
ஒரு ஃபிஷ் ஷேப் கிடைக்கும் நம்ம கட் பண்ணதுக்கப்புறம். கட் பண்ணிட்டு காமிச்சுன்னா தெரியும் உங்களுக்கு.
இப்போ இது திரும்ப ஒரு டைம் சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த ஹைட் எடுத்துருவீங்க. இந்த ஆம்போலோட எட்ஜ் எடுத்துருவீங்க. எடுத்து ரெண்டையும் கிராஸாக ஒரு லைன் போடணும். ஃபஸ்ட்டு கிராஸாக ஒரு லைன் போட்டுட்டு இந்த லைனோட சென்டரை ஃபஸ்ட்டு பிரிக்கணும். பிரிச்சுட்டு அதுக்கு மேலே ஆஃப் இன்ச்சு. அப்போ இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக 1 இன்ச்சு. எதுக்குன்னா நம்ம ஷோல்டர் வந்து 1 இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். அதனால் 1 இன்ச்சு, இந்த 1 இன்ச்சு, இந்த பாயிண்ட்டு, இந்த ஆஃப் இன்ச்சு, இந்த 3 பாயிண்ட்டையும் நம்ம கவர் பண்ணுறோம். அவ்வளோதான் இந்த மணிக்கு. இதே இது ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாயிண்ட்டு, இந்த ஆஃப் இன்ச்சு பிரிச்சோல இந்த பாயிண்ட்டு, இந்த 3 பாயிண்ட்டையும் இந்த மாதிரி கவர் பண்ணுறோம். இந்த இடத்துல இந்த கேப் வந்து 1/4 இன்ச் வரும். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு நாச் பண்ணிக்கணும் 1.5 இன்ச்சில். அதே மாதிரி இங்கேயும் நாச் பண்ணிக்கணும், இந்த ஃப்ரண்ட்டையும் நாச் பண்ணிக்கணும். அப்புறம் ஸ்லீவை சிங்கிளாக விரிச்சிட்டு, ஏன்னா ஒரு சைடு மட்டும் தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி எஸ் ஷேப் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இது ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காண்டி ஒரு நாச் போட்டுக்கிறணும். இதுதான் ஸ்லீவோட ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு.